I am M. Nitish.
I am P. Akash Kumar.
I am D. Sudarshan.
I am K. Poovarasu.
We are studying 11th standard in Government Higher Secondary School, MGR Nagar, Chennai. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மழை காலங்களில் இந்த மாதிரி சப்வே டனல்ஸ் தண்ணி தேங்குறது ரொம்பவே வழக்கமாக இருக்குது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு வந்து மட்டும் இல்லாமல் தண்ணி ரொம்ப நாள் அங்கே தேங்கி இருக்கிறதுனால அதில் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் உருவாகி நோய்கள் பரவே காரணமாக இருக்குது. சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா 19 சப்வே டனல்ஸ் இருக்குது. அதனால இது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ப்ராஜெக்ட் இந்த ஸ்மார்ட் அக்வா எக்கோ சிஸ்டம்.
இந்த ஸ்மார்ட் அக்வா எக்கோ சிஸ்டம் இருக்க காம்போனன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கோடிங்க்கு அர்டினோ யூஎன்ஓ, அப்புறமா அந்த வாட்டர் சென்ஸ் பண்ணுறதுக்கு வாட்டர் சென்சார், அந்த வாட்டர் பம்ப் எடுக்கிறது வாட்டர் மோட்டார், அப்புறமா அதோட பவர் சப்ளைக்கு ரிலே மாடல். இந்த காம்போனன்ட்ஸ் தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணிருக்கோம்.
மழை காலங்களில் வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி சப்வே டனல்ஸ் வந்து தேங்குது. அதை வந்து இந்த சென்சார் வந்து சென்ஸ் பண்ணி மோட்டாருக்கு வந்து ட்ரிகர் பண்ணும். இந்த மோட்டார் வந்து மேல்நிலை தொட்டிக்கு வந்து அனுப்பும். இதில் சுமார் 10 கேலன்லேருந்து 100 கேலன் அளவுக்கு தண்ணி வந்து பிடிக்கும்.
டேங்க்ல சேர்ந்த தண்ணியெல்லாம் நம்ம மழை நின்ன பிறகு நம்ம பக்கம் அருகில் இருக்கும் நீர் சுத்திகரிப்பு மையத்துக்கு அனுப்பலாம். நீரை சுத்திகரிச்ச பின்னாடி நம்ம அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வாட்டர் பாடிஸுக்கு சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அண்டர் கிரவுண்டுக்கு சென்ட் பண்ணால் நம்ம நிலத்தோட நீர் மட்டம் அதிகரிக்கும். இது வருங்காலத்தில் ஒரு நல்ல ப்ராஜெக்டாக இருக்கும். Thank you.
Thank you.